Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃப் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஃப்டர் லாங் டைம்க்கு அப்புறமா உங்கள் முன்னாடி நான் என்னோடய ஹஸ்பண்டும் வந்துட்டார். பட் வந்ததுலேருந்து ஒரே அவருக்கு வந்து ஜுரம், அந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்கும் இல்லையா, அவங்க அந்த கதிர்காமம் பாத யாத்திரை போனதால் கொஞ்சம் வந்து இப்போ not feeling well. Fever இருந்தது காலையில், பட் இப்போ கொஞ்சம் ஓகே ஓகேவாக தான் இருக்காங்க. ஸோ இப்போ வருவார். ஸோ ஸ்ரீலங்காலேருந்து சந்தோஷமாக வந்து வந்துட்டார். ஸோ ஸ்ரீலங்காலேருந்து எனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தார், அவரோட நடைப்பயணம் எப்படி இருந்தது எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அவர் வரமாட்டாராம் வீடியோவில், ஏன்னா உடம்பு சரியில்லையாம்மா, அதுலேருந்து ரொம்ப பிகு பண்ணிட்டுருக்கான்.
என்னத்தால என்னத்தால பாதிக்கப்பட்ட?
அது சந்தோஷம். அந்த நாலு நாள் நடந்து போன போது எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரில. நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, ஏதாவது அவசரம்னா எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு. சரி விடு, இவருக்கு தெரிஞ்சால் மட்டும் என்ன பறந்து வந்துடவா போகிறாரு.
ஹலோ மக்களே, welcome back to எங்களோட சேனல். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கதிர்காம ஜாத்திரை பார்த்து கொண்டு இருப்பீங்க.
ம் பார்த்துட்டே இருக்கீங்க. டே டூ வந்து போட்டிருந்தோம். சரி நடுவில் வந்து சரி இவர் வந்துட்டார் எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணிட்டு டே த்ரீ வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு அப்டேட்டு. ஸோ என்னென்ன வாங்கிட்டு வந்தார், தங்கச்சியும் ராஜ்குமாரும் தான் போய் பிக் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து அவர் வீடியோ பண்ணல.
பண்ணலை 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 ஏன்னா அவங்களையும் காட்டி கொண்டு இருக்க கூடாதானே, அதால தான் பண்ண பண்ணல.
ஆமாம், வீடியோ பண்ணல. ஐயோ போங்க. அப்புறம் எதுக்கு அந்த ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட் மட்டும் எடுத்திருக்காரு. ஸோ அது ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். அதுக்கப்புறம் இவர் என்னென்ன வாங்கிட்டு வந்தார் அப்படின்றதையும் காட்டுறேன். என்ன வழக்கம் போல் கீரி மீன் வந்து பொரித்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ப்ரான்ஸ் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு ப்ரான்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கன் இருங்க அது உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது கதிர்காமம்?
சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது.
ம் பார்த்து நானும் இதான் ஃபஸ்ட் டைமாக வந்து அந்த வீடியோலாம் இது வரையும் இப்போ நானும் போய் பார்த்ததில்ல கதிர்காம யாத்திரை வீடியோ. பட் இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வீடியோவில் வந்து எப்படி போவாங்க, எப்படி சமைப்பாங்க, எப்படி அந்த டே வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு
இனித்தா இப்போ இனி அடுத்த எபிசோடில் வந்து பண்டி வந்தது.
ஆமாம் அது த்ரில்லிங்காக வந்து பண்ணி பண்டி கரடி இதெல்லாம் வந்தது.
பண்டி கரடி கரடி எடுக்கலை, பண்டி வந்தது. பண்டி எடுத்துருக்கிறோம்.
ம்
கரடி அது என்ன கொஞ்சம் தள்ளி தள்ளி நின்றதால போய் எடுக்கலாம் போயிட்டு டோச்சுக்கு இது பண்ணலை. பண்டி நிறைய கண்டோம், மானும் கண்டோம் நாங்கள். மான் வந்து கொஞ்சம் தூரத்தில், ஏன்னா கிட்டல கொஞ்சம் தூரத்தில் இருந்தபடியாக அதை எடுத்துக்கொள்ள முடியலை. வேறு சொல்லப்போனால் பெரிய விஷயம்ன்றதுக்கு இல்லை.
மற்றபடி ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இல்லை
மழை ஸ்டார்டிங்கில் மழை வந்தது, அப்புறம் இனி தெரியும் தானே அவர் அருளால் அது தள்ளி போயிடும்.
ம்
மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. தண்ணி நல்ல தண்ணி.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய ஃபேன்ஸ் வந்து என்னை கேட்டிருந்தீங்க கேட்டிருந்தீங்களா ஷாம்லி அக்கா, ரியா பாப்பா எல்லாரையும் கேட்டேன்னு சொல்ல சொன்னீங்களா. நிறைய பேர்கிட்ட வந்து பேசியிருக்காரு நடந்து போகும்போது. பட் ஒரு சில பேர் மட்டும்தான் வீடியோவில், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்களை மட்டும்தான் வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க.
ஒருத்தன்
மீதி யாரையும் வந்து இவர் எடுக்கல. ஸோ அவங்க யாரும் வந்து
இல்லை, அது என்னன்னு சொன்னால் ஸ்டார்டிங்கில் வந்து உகந்தையில் கதைச்சவங்க நிறைய பேர் உகந்தையில் கதைச்சவங்க. அப்போ அவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. அப்போ நான் ஜஸ்ட் அவங்களோட கதைச்சிட்டு போனது தான், வீடியோ எடுக்கல. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த அவசரத்தில் நாங்கள் வந்தது ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகிட்டு, அதில் அந்த ஒன் ஹவர் டூ ஹவர் கேப்பில் வந்து பொங்கி படைச்சிட்டு போகணும். அதால் வந்து வீடியோ எடுக்கல. அடுத்தது ஜஸ்ட் சும்மா நார்மலாக காய்ச்சிட்டு வந்துட்டேன்.
ஆனால் எனக்கு உங்கள் கூட காய்ச்ச எல்லாரும் வந்து மெசஞ்சரில் போட்டிருந்தாங்க.
மெசேஜ் போட்டேன், நான் பார்த்தேன். உடனே சொன்னாங்க எல்லாருமே. இப்போ என்ன உகந்தையிலேருந்து கொஞ்சம் கிடைச்சது, கவரேஜ் கிடைச்சது. அது மேலே போனால் கொஞ்சம் கிடைச்சது, உள்ளுக்குள்ளே போன உடனே இல்லாமல் போயிட்டுது. அதால் வந்து நான் ஒன்றும் பண்ணலை, வீடியோ எடுக்கல. ஆனால் நிறைய பேர் கதைச்சவங்க எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.
திரும்பவும் நாங்கள் வந்து உங்களை ஒரு இதில் வந்து சந்திப்போம் கட்டாயம்.
நெக்ஸ்ட் மந்த்து வந்து நெக்ஸ்ட் மந்த் ஒரு பிளான் இருக்குது. வந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேன் மீட் வச்சு எல்லாரையும் வந்து மீட் பண்ணலாம். அது ஒரு பிளான் இருக்குது. பட் நாங்கள் எப் என்னைக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ் மேலே தாண்டுறோமோ அன்றைக்கி வந்து பெரிய ஃபேன் மீட்டாக வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம் ஸ்ரீலங்காவில்.
ம்
ஸோ அதனால் இப்போ வந்து வாங்க என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பார்க்குறேன். பாதி பொருட்கள் வந்து அங்கங்கே பிரித்து குத்துட்டோம் வந்தோடனே.
ம்
நீங்கள் பார்த்துருப்பீங்க, என் தங்கச்சி கூட போட்டிருப்பா. ஸோ இப்போ மிஞ்சின பொருட்கள் வந்து என்னென்ன அப்படின்னா வாங்க காமிக்கிறேன்.
போர்டிங் ஃப்ளைட்டுக்குள்ளே போக போகிறேன். உங்களுக்கு எப்படி காட்டுறது கொஞ்சம் இருங்க அப்படியே. இதான் எங்கள் ஒரு சிங்கம் ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கன் விமான சேவை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு. இது பிஸ்னஸ் கிளாஸ்.
வந்து ஸ்ரீலங்காலேருந்து என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய வந்து ரியா பாப்பாவுக்கு வந்து டிப் டிப் பிடிக்கும்னு சொல்லி நிறைய வாங்கிட்டு வந்தார். அது எல்லாமே எடுத்துகிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மாசி சம்பல், கரெக்டுங்களா?
ம்
மாசி சம்பல் வந்து வாங்கிட்டு வந்தார், ரெண்டு பேக்கெட்டு. அப்புறம் இந்த கதிர்காமத்துலேருந்து வாங்கிட்டு வந்தார். இது வந்து கருப்பெட்டி, அதாவது கருப்பெட்டி காஃபி குடிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இது வந்து பனங்குட்டானு சொல்லுவோம். பனங்குட்டானு சொல்கிறது. அது சாப்பிட்ட நல்லா இருக்கும் அது.
நான் இன்னும் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கல. அது ஷாம்லி தான் டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா அன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து.
ம்
ராஜ்குமாரும் ஒன்று எடுத்து பார்த்துட்டு சொன்னார், ஷைலஜா இது வந்து பணம் பணக்கட் அதான் பண பனங்கல்கண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
பனங்குட்டானு சொல்கிறோம் நாங்கள். ஆ
பட் இது உண்மையாகவே ரொம்ப க்யூட்டாக இதை பின்னி பனை இலையில அதுக்குள்ளே வந்து இது வச்சுருக்காங்க. இதுதான் பனம் குட்டான்னு சொல்கிறதாமா ஸ்ரீலங்காவில். பனவெல்லம் ம் நல்லாயிருக்கு.
ம்
சின்ன வயசில் இது நான் சாப்பிட்ருக்க ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது என்னது, நான் எள்ளுன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அது ஒரு அல்வா தான்.
ருலுனூஸ்
புள்ளனு அது சிங்களத்தில் எழுதியிருக்காங்க.
என்ன ருலான் கேக் அப்படின்னு போட்டிருக்கு இங்கிலீஷில்.
அது ஒரு அல்வா அல்வா தான்.
ஸோ இது வந்து நிறைய வாங்கிட்டு வந்தார். இது கதிர்காமத்தில் வாங்கினது கரெக்டுங்களா?
ம்
அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பெஷலான பூசணிக்காய் சாக்லேட் இது வந்து நிறைய வாங்கிட்டு வந்தார். இவ்வளவும் கொடுத்துட்டோம். இது நாங்கள் சாப்பிட்றதுக்காக வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ம் ஆ ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுக்க வேண்டியது இருக்குது.
அவ்வளோ நாங்கள் சாப்பிடல, அதில் ரெண்டு மூணு பேர் கொடுக்கணும். ம்
அதுக்கப்புறம் இந்த ஒடியல் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. இது சும்மா டைம் பாஸ்க்கு வந்து சா சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் இது ரியா பேபிக்காக வாங்கிட்டு வந்தது. அவள் ரெண்டு சாப்பிட்டு மீதி ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டு அவங்க அம்மா காலி பண்ணிட்டு போயிருக்கா.
விட்டுட்டு போயிட்டானா?
ரியா கிட்ட நானே கா சாப்பிட்றேன்னு.
ம்
ஸோ இன்னொன்று இருக்குது, இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் வழக்கம் போல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச லெமன் பஃப் பிஸ்கெட் ஸ்ரீலங்காலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டீ, ஸ்ரீலங்காவே டீ ஸ்பெஷல் இல்லையா, ஸோ அதனால டீ வாங்கியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் டின் ஃபிஷ் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. டின் ஃபிஷ் மோஸ்ட்லி வந்து நாங்கள் சாப்பிடுவோம். இங்கே இல்லை, அது இங்கே இருக்கும் மேபி, நான் இது வரையும் யூஸ் பண்ணதில்லை. பட் இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னும் என்ன லெஃப்ட் அவுட் ஆச்சுன்னா சில திருநீறு, கதிர்காமம் திருநீறு, கயிறு இது எல்லாமே நாங்கள் பிரித்து கொடுத்துட்டோம். மீதி வந்து சாமி கிட்ட இருக்கும். இந்த வாட்டி இவ்வளோ தான் வந்து வாங்கிட்டு வந்தாங்க, வேறு எதுவும் ஸ்பெஷலாக இல்லை. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஏன்னா ஃபுல்லாகவே சாப்பிட்ற ஐட்டம்ஸ் தான் வந்திருந்தது. பட் அங்கே என்னென்ன ஸ்பெஷலோ அது எப்போவுமே நாங்கள் வாங்கி சாப்பிட்றது வந்து வழக்கம். ஏன்னா இவரும் இருக்கார் இல்லையா. அதுக்கப்புறம் வேறு இது கீரி மீன் கருவாடு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து சீசன் இல்லை அப்படின்னாலும் ஏதோ அரேஞ்ச் பண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்தார். அதே மாதிரி கீரி மீனும் வாங்கி பொரிச்சு கொடுத்துருந்தாங்க. ப்ரான் வந்து கேட்பேன் எப்போவுமே, ப்ரானும் வந்து வாங்கி பொரிச்சு எடுத்துகிட்டு வந்து அது வந்த அன்னைக்கே வந்து காலி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து Srilanka travel வந்து இப்படி தான் இருந்தது. பட் நான் வந்து நிறைய கஷ்டப்பட்டேன். ஒரு பத்து நாள் வந்து பயங்கரமாக வந்து இந்த சிக்கன் பாக்ஸ் வந்ததால் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக போச்சு. பட் இவரும் அதே அந்த சேம் டைம் வந்து எனக்கு ஃபீவர் வருது, அவர் போயிட்டார்.
ம்
ஃபோன் பண்ணுற சிக்னல் இவருக்கு இல்லை, கம்ப்ளீட்லி ஆஃப். ஏன்னா எனக்கு அப்போ தான் ஈவினிங் தான் தெரிஞ்சுது, ஓகே இது ஆமாம் காட்டுக்குள்ளே இறங்கிட்டாரு.
காட்டுக்குள்ளே இறங்கிட்டேன் நான்.
ஸோ ஒரு ஃபோர் டேஸ் வந்து கம்ப்ளீட்டாக கம்யூனிகேஷன் வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு இவருக்கு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் தான் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் சொன்னாங்களா ஃபோன் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டு, அதுவும் அந்த நார்மல் ஃபோன் தான் போச்சு.
வியாழையில் வச்சு சொன்னாங்க.
ஸோ அதுதான் அவங்க ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. பட் இப்போ நான் வந்து கம்ப்ளீட்டாக ஆல் ரைட்டு, கொஞ்சம் இறங்கிடுச்சு. பட் இருந்தாலும் கொஞ்சம் அந்த ஸ்வெல்லிங் மட்டும் கொஞ்சம் ஃபேஸில் இருக்குது. பட் அது போகிறதுக்கு டைம் ஆகுமா, it will take டைம்னு சொல்லிட்டாங்க. பட் மூணு தண்ணி வந்து ஊற்றிட்டாங்க, அதனால வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். பட் எங்களோட அப்கமிங் ப்ளாக் விளாக்ஸ் வந்து கதிர்காமம் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நாங்கள் இங்கே வந்து போக போகிறோம். இந்த வீக் வந்து நாங்கள் கொஞ்சம் நான் டெம்பிளுக்கெலாம் நேர்ந்து வச்சுருந்தேன். ஸோ அதனால் அந்த விசிட்காக நாங்கள் வந்து திருச்சி வர போகிறோம். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
இவ்வளோ நாளும் ரொம்ப பேஷண்ட்டாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. நான் ஒரு வீடியோ போடல, ஏன்னா நானும் இல்லை, இவரும் எனக்கும் உடம்பு சரியாமல் போயிடுச்சு சடனாக, இவரும் இல்லை.
ம்
பட் இருந்தாலும் அத்தனை சப்போர்ட் எனக்கு, அவ்வளோ மெசேஜ் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது. அவ்வளோ இன்னைக்கு வரைக்குமே வந்து அத்தனை பேர் வந்து மெசேஜ் மெசஞ்சரில் நல்லா இருக்கீங்களா அக்கா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு. ஸோ நல்லாயிருக்கும், ரெண்டு பேருமே நல்லாயிருக்கும். Back to form. இப்போ இவருக்கு உடம்பு சரியாமல் போயிருக்கு, அவரையும் வந்து கொஞ்சம் பாருங்க மூஞ்செல்லாம் கருப்பாகி வந்திருக்கு, கொஞ்சம் தேய்ச்சி கொஞ்சம் தேய்ச்சி கீச்சி எடுக்கணும்.
வெயிலில் போனால் கருப்பாய்த்தான் வரணும்.
ஸோ ஃபுல் ரெக்கவர் ஆ ஆகினதுக்கப்புறமா எங்களோட நாங்கள் vlog எடுத்துகிட்டே தான் இருப்போம். ஸோ கதிர்காமம் vlog முடிஞ்சோடனே எங்களோட vlogs வந்து பாருங்கள். அவ்வளோதானே?
ஓகே
ஓகே, பாய் மக்களே, பாய்.
பாய்.
எங்கள் vlogs வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.
மறந்துடாதீங்க.